அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, அனைவரும் ஆலிம்களாகலாம் என்ற இந்த வகுப்பை ஒவ்வொரு நாளும் இரவு 8 முதல் 8:30 வரை நீங்கள் காண இருக்கிறீர்கள். இந்த அனைவரும் ஆலிம்களாகலாம் என்ற இந்த வகுப்புடைய நோக்கம் என்ன ஒன்று சொன்னால், இஸ்லாம் மார்க்கத்தில் குர்ஆன் அடிப்படையிலையும் நபி வழி அடிப்படையிலையும் வாழ கடமைப்பட்டிருக்கக்கூடிய முஸ்லீம்கள் அந்த குர்ஆன் ஹதீஸை அறிந்து கொள்ளாத காரணத்தினால் மார்க்க அறிஞர்கள் என்கிற பெயரில் யாரெல்லாம் எதையெல்லாம் சொல்லிக் கொடுத்தார்களோ அதையெல்லாம் மார்க்கம் என்று பின்பற்றக்கூடிய ஒரு நிலைமை உலகம் முழுவதுமே இருக்கிறது. அவர்கள் சொல்வதையெல்லாம் கேட்கக்கூடிய நிலைமை எதனால் வருகிறது என்று சொன்னால், குர்ஆனில் இன்னதுதான் இருக்குது என்று நமக்கு தெரியலை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன போதனையை சொல்லியிருக்கிறார்கள் என்கிற விவரம் நம்மக்கிட்ட இல்லை. இந்த ஒரு அறியாமையை, நம்முடைய பலவீனத்தை பயன்படுத்தி கொண்டு அவரவர்கள் வாயில் வந்ததையெல்லாம் மார்க்கம் என்று சொல்வார்கள். அவர்கள் சொல்லக்கூடிய அந்த மார்க்க விஷயம் குர்ஆனில் இருக்குமா என்று பார்த்தால் இருக்காது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருப்பார்களா என்று பார்த்தால் அவங்களும் சொல்லியிருக்க மாட்டாங்க. சில விஷயங்கள் குர்ஆனில் உள்ளதற்கும் நபிகள் நாயகத்தினுடைய போதனைக்கு மாற்றமாக கூட இருக்கும். அப்போ இந்த நிலைமை எதனால் வருகிறது? நம்மிடத்தில் தெளிவு இல்லாத காரணத்தினால்தான் இப்படியெல்லாம் அவர்களுக்கு சொல்ல முடிகிறது, நம்மளை வழிகெடுக்க முடிகிறது. உலக விஷயங்களில் நம்ம தவறான ஒரு முடிவை எடுத்து விட்டோம் என்று சொன்னால் அதனுடைய பாதிப்பு உலகத்தில் தான் நமக்கு ஏற்படும். கொஞ்சம் கஷ்டப்படுவோம், கொஞ்சம் சிரமப்படுவோம். உலகத்தில் ஒரு தப்பான ஒரு வழிகாட்டுதலை ஒரு சொல்லி அதை நம்ம செய்து விட்டோம் என்று சொன்னால் அதனால் சில நஷ்டங்கள் கஷ்டங்கள் இந்த உலகத்தில் ஏற்படும். பிறகு அதை சரி செஞ்சுக்கிறோம். அந்த உலகத்தில் ரிசல்ட்டு தெரிந்து விடுகிற காரணத்தினால் நம்ம அதை சரி பண்ணக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் மார்க்கம் இஸ்லாம்ங்கிற பெயரில் நம்ம செய்யக்கூடிய விஷயங்கள் தவறாக இருந்தால் அது நமக்கு எப்போ தெரியும்? மறுமையில் அல்லாஹ் எழுப்பி விசாரிக்கும் பொழுது தான் நம்முடைய செயல்கள் தவறு என்று நமக்கு தெரிய வரும். அப்படி தெரிய வந்த பிறகு நான் சரி செய்து கொண்டு வருகிறேன் என்று அல்லாஹ்விடத்தில் கேட்க முடியுமா? அவகாசம் கிடைக்குமா? கிடைக்காது. அதனால் மறுமை விஷயத்தில் நம்ம பிழை இல்லாமல் கவனமாக சரியாக நடந்து கொண்டால்தான் நம்ம இந்த இஸ்லாம் மார்க்கத்தில் இருப்பதற்கு ஒரு அர்த்தம் இருக்கிறது. ஆனால் நம்ம என்ன விளங்கிட்டோம் என்று சொன்னால், ஆலிமாக ஆவது எல்லோருடைய வேலை கிடையாது, அது சில பேர் அதை கற்றுக்கொள்வார்கள். நம்ம வந்து அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதை கேட்டு நடக்கணும் என்ற ஒரு மனநிலையில் இருக்கிற காரணத்தினால் நம்ம வழிகெடுக்கப்பட வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது. நம்முடைய முன்னோர்கள் வழிகெடுக்கப்பட்டும் இருக்கிறார்கள். அப்போ இதை மாற்றி அமைக்கணுமாக இருந்தால் எல்லோருமே என்ன செய்யணும்? முஸ்லீம் என்ற இந்த வட்டத்துக்குள்ளே நுழைந்த பிறகு அடிப்படை அனைத்தையும் அறிந்து கொள்கிற விஷயத்தை யாராலையும் முடியாது. இப்போ ஆலிம்கள்னு சொல்கிறோமே, ஒரு ஆலிமும் 70 வருஷம் 50 வருஷம் படித்த ஒரு ஆலிமாக இருந்தால் கூட அனைத்துமா தெரியும்? தெரியாது. எந்த ஒரு ஆலிம் என்று எடுத்துக்கொண்டாலும் மற்றவங்களோட கொஞ்சம் அதிகமாக தெரிஞ்சிருப்பாருங்கிறது தான் அர்த்தமே தவிர எல்லாம் தெரிஞ்சவருங்கிற அர்த்தத்தில் இந்த ஆலிம் கிடையவே கிடையாது. யாருமே இல்லை, உலகத்தில் யாருமே எல்லாம் தெரிந்தவர்கள் கிடையாது. அப்போ கொஞ்சம் அதிகமாக தெரிந்தவர்களை நம்ம ஆலிம் என்று சொல்லி கொண்டிருக்கிறோம். அப்போ அந்த அடிப்படையில் பார்க்கும் பொழுது நம்மளும் கொஞ்சம் அதிகமாக தெரிந்து கொண்டோம் என்று சொன்னால் ஆலிம் ஆகிவிடலாம். நம்ம ஆலிம்னா நம்ம என்ன விளங்கி வச்சுருக்கிறோம்? ஆலிம்னா அவருக்கு தெரியாத விஷயமே கிடையாது, எல்லாமே அவருக்கு தெரியும். அந்த நிலையை நம்ம அடைகிறதா இருந்தால் நமக்கு எப்படி முடியும்? அதுக்கு பல ஆண்டுகள் உழைச்சி சிரமப்பட்டால் தான் முடியும், பெரிய திறமை வேணும், டேலண்ட் வேணும் என்றெல்லாம் நம்மளாக நினைத்து கொண்டு ஆலிமா வருது அதெல்லாம் முடியுமா அப்படிங்கிற ஒரு தயக்கத்தில் நம்ம இருந்து கொண்டிருக்கோம். அதை நீங்கள் போக்கிடணும். ஆலிமாகுதல் என்பது வந்து நம்ம வாழ்க்கையில் கடைப்பிடிக்க வேண்டிய விஷயங்களை சரியான முறையில் ஆதாரங்களோடு அறிந்து கொண்டால் அது போதும், அது ஆலிம். நம்ம ஈமான்கிற கொள்கை சம்பந்தப்பட்ட விஷயம் இருக்கிறது, அதை நம்ம அறிந்து கொள்கிறோம். வணக்க வழிபாடுகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இருக்கிறது, அதை நம்ம அறிந்து கொள்கிறோம். இந்த உலகத்தில் கொடுக்கல் வாங்கல், ஹலால் ஹராம் போன்ற விஷயங்கள் இருக்கிறது, அவற்றை நம்ம அறிந்து கொள்கிறோம். அவ்வளோதான் ஆலிம் ஆயிட்டோம். அதாவது நம்ம மார்க்கத்தை கடைப்பிடிப்பதற்குரிய அறிவை பெற்றுவிட்டோம். இந்த மாதிரியான ஒரு நிலையை எல்லாரும் அடையணும் என்பதற்காகத்தான் இந்த அனைவரும் ஆலிம்களாகலாம்ங்கிற அந்த வகுப்பை நம்ம நடத்துகிறோம். இதில் இந்த மார்க்கத்தை அறிந்து கொள்வது இருக்குல்ல, இது பெரும்பாலும் நம்ம எப்படி அதிகமான மக்கள் அறிந்து கொள்கிறோம் என்று சொன்னால் நம்ம நம்ம தாய்மொழியில் அறிந்து கொள்கிறோம். இப்போ ஆங்கில மொழி பேசக்கூடிய ஒரு முஸ்லீம் வந்து ஆங்கில மொழியில் உள்ள நூல்களை வாசித்து மார்க்கத்தை அறிந்து கொள்வார். உருது மொழி பேசக்கூடியவர் வந்து உருது மொழியில் எழுதப்பட்ட புத்தகங்களை வாசித்து என்ன செய்வார், அதை அவருக்கு மார்க்கத்தை அறிந்து கொள்கிறார். இப்போ தமிழ் மொழி பேசுகிற மக்கள் என்ன செய்வோம், தமிழில் சொல்லக்கூடிய உரைகள், சொற்பொழிவுகள் அல்லது புத்தகங்கள், பிரசுரங்கள் இதை பார்த்துட்டு ஓ இப்படி தான் இருக்குது என்று அறிந்து கொள்கிறோம். இதுவும் அறிந்து கொள்ளக்கூடிய ஒரு முறை தான். நம்ம அரபி மொழியில் தான் அறியணுன்றலாம் அவசியம் கிடையாது. எந்த மொழியில் அறிஞ்சாலும் அது மார்க் அறிவு தான்.
ஆனாலும் எந்த ஒரு விஷயத்தை எடுத்துக்கொண்டாலும் அந்த மூல மொழியிலேருந்து அறியும் பொழுது நமக்கு கூடுதலான தெளிவு கிடைக்கும். மொழிபெயர்ப்பு கூட ஒருத்தர் தப்பாக செஞ்சிருப்பார், நமக்கே அந்த மொழி தெரிஞ்சு என்று சொன்னால் இது மொழிபெயர்ப்பு தப்பு பண்ணியிருக்கிறாங்க, இந்த மொழிபெயர்ப்புக்கு அவர் கொடுத்துருக்கிற விளக்கம் அதில் இல்லை அப்படியெல்லாம் கண்டுபிடிக்கிறதாக இருந்தால் அப்போ அந்த மூல மொழியிலிருந்து தான் நம்ம அறிந்து கொள்வது சிறப்பு. இஸ்லாம் மார்க்கத்தை அறிந்து கொள்வதற்கு நம்ம மூல மொழி எதுவாக இருக்கிறது? திருக்குரான் அரபு மொழியில் தான் இருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பேசியதெல்லாம் அரபு மொழியில் தான் பேசினார்கள். அப்போ அவங்களுடைய வழிகாட்டுதல் எல்லாமே அரபு மொழியில் இருக்கும் பொழுது அந்த அரபு மொழியை நம்ம கற்றுக்கொண்டோமையானால் எப்படி கற்றுக்கொள்ளணும்? நம்ம தாய்மொழியை போல கற்றுக்கொண்டோமையானால் குரானை வாசிக்கும் போதே அது நம்ம தமிழில் ஒரு புஸ்தகத்தை படித்தால் நமக்கு விளங்கும்ல, அப்படி விளங்க ஆரம்பித்து விடணும். ஒரு ஹதீஸை வாசித்தோம் என்று சொன்னால் அதை நம்முடைய தமிழில் ஒரு புத்தகத்தை, ஒரு கடிதத்தை, ஒரு நோட்டீஸை வாசிக்கும் பொழுது எப்படி நமக்கு விளங்குகிறதோ அப்படி விளங்கக்கூடிய அளவுக்கு வந்துவிடும் அந்த மொழியை கற்றுக்கொண்டோமேயானால். அப்போ அதனால தான் இந்த அனைவரும் ஆலிம்களாகிறாங்கிறதுல நம்ம எதெல்லாம் நம்ம சொல்ல இருக்கிறோம் என்று கேட்டால், கொள்கை விஷயத்தை நடத்த இருக்கிறோம், கொடுக்கல் வாங்கல் விஷயம், எல்லா சட்டத்திட்டங்களையும் சொல்ல இருக்கிறோம். அதற்கு முன்னாடி இந்த அரபு மொழியுடைய சில அடிப்படையான விதிமுறைகள், சட்டங்களை நம்ம என்ன செய்யணும், அறிந்து கொள்ளணும். அந்த அரபு மொழியை அறிந்து கொள்ளோம் என்று சொன்னால் அப்போ குரானை வாசிக்கும் போதே நமக்கு அதனுடைய மொழி அர்த்தம் விளங்க ஆரம்பிச்சிடும். விளங்கணும்னு சிந்திப்போம், ஓ இந்த இதுக்கு இப்படி அர்த்தம், இதிலிருந்து என்னென்ன விஷயங்கள் எல்லாம் நமக்கு கிடைக்கிறது என்று அறிந்து கொள்ள ஆரம்பிச்சிருவோம். அதனால் இந்த அனைவரும் ஆலிம்களாகும் என்ற இந்த தலைப்பின் கீழே முக்கியமாக அரபு மொழி குறித்த விஷயங்களும் உங்களுக்கு சொல்ல இருக்கிறோம். அரபு மொழி என்றால் அந்த மொழியுடைய இலக்கணம், அந்த மொழியில் உள்ள சொற்கள் இருக்கும் இல்லையா, அந்த சொற்களுடைய பொருட்கள், அந்த மொழியிட எப்படி ஒரு வார்த்தையோடு ஒரு வார்த்தையை கோர்த்து வாக்கியங்களை உண்டாக்குவது, இந்த மாதிரி விஷயங்களை நம்ம என்ன செய்ய இருக்கிறோம், இந்த பாடத்தில் உங்களுக்கு தர இருக்கிறோம். அது ஒரு பாடமாக இருக்கும். அப்போ அந்த மொழியை பற்றிய ஒரு விஷயத்தை நம்ம ஒரு பாடமாக வச்சுருக்கிறோமா. அதில் இந்த மொழியை பொறுத்த வரைக்கும் ஒரு விஷயம் இருக்கிறது. என்ன விஷயம் இருக்கிறது என்று கேட்டால், இப்போ நம்ம அரபு மொழி எடுத்துக்கொண்டாலும் சரி, உங்கள் தமிழ் மொழி எடுத்துக்கொண்டாலும் சரி, இன்றைய காலத்தில் நம்ம தமிழை எடுத்துக்கிறோமே, இன்றைய காலத்தில் உள்ள ஒரு செய்தித்தாள், ஒரு டெய்லி பேப்பரை நீங்கள் படிக்கிறீங்க, அல்லது வார பத்திரிகையை படிக்கிறீங்க, அல்லது இப்போ வெளியிடுற ஒரு புஸ்தகத்தை நீங்கள் படிக்கிறீங்க, இது தமிழ் தான்.
இதே தமிழ் மொழியில் உள்ள கடந்த கால புஸ்தகங்களும் இருக்குதுல்ல, திருக்குறள் இருக்குது, அதையும் நீங்கள் படிக்கிறீங்க. அப்போ திருக்குறளை நீங்கள் படிக்கத்தான் உங்களுக்கு இயலுமே தவிர உங்கள் மொழியில் தான் இருக்குது, அதுக்கு அர்த்தம் உங்களுக்கு தெரியாது. நிறைய பேருக்கு தெரியாது, ஒரு சில பேருக்கு தான் தெரியுமே தவிர அந்த ஒவ்வொரு வார்த்தைக்கும் அர்த்தம் சொல்லி நம்ம தமிழில் வரக்கூடிய நவீன காலத்தில் உள்ள நூல்களை வாசிக்கும் பொழுது எப்படி உங்களுக்கு அதன் பொருள் விளங்குகிறதோ அந்த மாதிரி திருக்குறளை படித்தா உங்களுக்கு விளங்குமா? தொல்காப்பியங்கிற அந்த இலக்கண நூலை நீங்கள் வாசித்தால் உங்களுக்கு அர்த்தம் விளங்குமா? கொஞ்சம் பேருக்கு விளங்கும், எல்லாருக்கும் விளங்குமா? விளங்காது. அப்போ நம்ம வேறு வேறு இந்த காலத்து புஸ்தகங்களை படிக்கும்போது எல்லாமே விளங்குது. ஒரு தினசரி பேப்பர் வாங்கி அந்த செய்தியை பூரா படிக்கிறீங்க, எல்லா செய்தியுமே விளங்குது. ஒரு வார பத்திரிகையை வாங்கி அதை வாசிக்கிறீங்க, அதில் உள்ள எல்லாமே விளங்குகிறது. ஒரு நாவல், ஒரு கதையை வாங்கி படிக்கிறீங்க, அதில் உள்ள எல்லாமே விளங்குகிறது. அப்போ உங்கள் பாஷையில் இருக்கும்போது நீங்கள் படித்தா உங்களுக்கு எல்லாம் விளங்கிடுது. அப்படி தமிழ் மொழியை விளங்கி இருக்கிற உங்களில் அதிகமான பேருக்கு வந்து முன்காலத்தில் எழுதப்பட்ட நூல்கள் விளங்க மாட்டேங்குது. திருக்குறள் விளங்காது எல்லாருக்கும், நன்னூல் விளங்காது, தொல்காப்பியம் விளங்காது, சிலப்பதிகாரம் விளங்காது, ராமாயணத்தை படித்து பார்த்தா விளங்காது. அப்போ அந்த கடந்த காலத்தில் எழுதப்பட்ட நூல்களை வந்து வாசித்தா நமக்கு விளங்க மாட்டேங்குது. நம்ம காலத்தில் உள்ளதை வாசித்தா நமக்கு விளங்குது. அப்போ இதிலிருந்து என்ன அறிந்து கொள்ளணும், என்ன அறிந்து கொள்கிறீர்கள் என்று சொன்னால், எந்த ஒரு மொழியாக இருந்தாலும் ஒரு காலத்தில் இருந்த மாதிரியே கடைசி வரைக்கும் அதே வடிவத்தில் அதே நிலையில் இருக்கும் என்று சொல்ல முடியாது. ஒரு காலத்தில் இருந்த சில மொழியுடைய விஷயங்கள்லாம் மாறி போயிடும் பிற்காலத்தில். அப்போ பிற்காலத்தில் மாறி போன பிறகு இது விளங்கு அது விளங்காமல் போயிடும். ஆனால் தம் வாசிக்க ரெண்டையுமே நீங்கள் கற்க கசடர கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தகன்னு அந்த எழுத்தை வாசிச்சிருவீங்க. அதுக்கு அர்த்தம் என்ன? அந்த குறளுக்கு நீங்கள் அர்த்தம் உங்களுக்கு சொல்லி தந்து மனசில் பதிய வச்சு இருந்தால் அதுக்கு சொல்லிடுவீங்க. எந்த குறளுக்கு சொல்லி தரப்படலையோ அதை உங்களுக்கு சொல்ல முடியாது. அப்போ நம்ம என்ன விளங்குறோம் என்று சொன்னால், அந்த பழங்காலத்துடைய நூல்களை நம்ம வாசித்து அறிந்து கொள்வதாக இருந்தால் இந்த நம்ம சாதாரண நடைமுறையில் உள்ள இந்த அரபி இந்த தமிழ் பத்தாது. நம்ம இந்த நம்ம இப்போ படிக்கிறோம்ல, இந்த தமிழ் வந்து என்ன செய்யாது, போதாது. நம்ம பேசுகிறோம்ல, இந்த பேச்சு மொழி வந்து எதுக்கு உதவாது? கடந்த காலத்துடைய உள்ள நூல்களை வாசிக்கிறதுக்கு உதவ மாட்டேங்குது.
அப்போ இந்த மாதிரி தான் அரபியும். இப்போ அரபியில் இப்போ நவீன காலத்தில் நிறைய புத்தகங்கள்லாம் எழுதுகிறாங்க. இந்த புத்தகத்தை வந்து அரபியை தாய்மொழியாக கொண்டவர்கள் வந்து வாசிப்பாங்க, பள்ளிக்கூடத்தில் வாசிப்பாங்க, கதை படிப்பாங்க. அரபியில் வந்து டெய்லி பேப்பர், நியூஸ் பேப்பர் வருகிறது, அதை வாசிப்பார்கள். அவங்களுக்கு அது விளங்கும். ஆனால் அந்த அரபியை தாய்மொழியாக கொண்டு நவீன காலத்தில் உள்ள அரபியை வாசிக்கக்கூடியவர்களுக்கு குர்ஆனை வாசித்து அர்த்தம் செய்ய வராது. எல்லோருக்கும் ஹதீஸுகளை வாசித்து அர்த்தம் செய்ய வராது. ரெண்டு அரபி தான். அப்போ இந்த இப்போ நவீன காலத்தில் உள்ள ஒரு செய்தித்தாளை எடுத்து ஒரு அரபி சரளமாக படித்து என்ன நியூஸ்ன்னு சொல்லுவார். அவர்கிட்ட வந்து ஒரு யாசின் சூறாவில் 20 வசனத்தை கொடுத்து அர்த்தம் செய்யுங்கன்னு சொன்னால் வந்து வந்து என்ன செய்வார், தடுமாறி திணறுவார். அவருக்கு அர்த்தம் செய்ய வராது. ஏன்னு கேட்டால் அதை அந்த இலக்கணத்தை அவர் படிச்சிருக்கணும். அந்த அரபிகள்லையே யார் வந்து இலக்கண இலக்கியங்களை எல்லாம் முறையாக படித்து இருக்கிறாரோ அவருக்குத்தான் அது விளங்குமே தவிர, பேச்சு வழக்கில் உள்ள சாதாரண அரபுகளை படித்து கொள்வது காரணத்தினாலேயோ பேசுகிற காரணத்தினாலேயோ நமக்கு என்ன தெரியாது, அவங்களுக்கு குர்ஆன் ஹதீஸ் விளங்காது. இப்போ அரபிகள்கிட்ட போய் ஒரு ஹதீஸை கொடுத்து, அரபிகள்னால் நீங்கள் அவங்களுக்கு ஹதீஸை மூலத்தில் வாசித்து அர்த்தம் செய்கிறாங்கன்னு நம்ம தப்பாக விளங்கி வச்சுக்கிட்டு இருக்கிறோம். மூலத்தில் வாசித்து அர்த்தம் தெரியாது அவங்களுக்கு. இப்போ உள்ள அரபிகள்கிட்ட போய் ஒரு ஹதீஸை கொடுத்து சின்ன சின்ன சொற்களுக்கு அர்த்தம் செஞ்சிருவாங்க. கொஞ்சம் பெரிய சொற்களாக இருக்குன்னு வைங்களேன், அந்த மாதிரி இருந்துச்சுன்னு சொன்னால் அவங்க அந்த காலத்தில் இருந்த ஒரு ஸ்டைலில் நபிகள் நாயகம் பேசியிருப்பாங்க. குர்ஆன் அருளப்பட்ட காலத்தில் ஒரு ஸ்டைல் அந்த மக்கள்கிட்ட இருந்துச்சு. அந்த ஸ்டைலில் உள்ளதை நீங்கள் அறிந்து கொள்வதாக இருந்தால் அப்போ ஆரம்ப காலத்து இலக்கணத்திலேருந்து வரணும், இலக்கியத்திலேருந்து வரணும். அவற்றையெல்லாம் முறையாக கற்றுக்கொண்டவர்களுக்கு அதுவும் விளங்கும், இதுவும் விளங்கும். இப்போ நடைமுறையில் உள்ளதை மாத்திரம் கற்றுக்கொண்டு இருக்கக்கூடிய மக்களுக்கு இப்போ வந்து 12ஆம் 10th படிச்சுட்டு ஒருத்தர் தமிழ் மீடியத்தில் படித்து வெளியே வந்துடுறாரு. அவர் எதை படிப்பார்? நம்ம காலத்தில் உள்ள எல்லா தமிழையும் படிச்சிருவார். கடந்த காலத்து தமிழை படிக்கிறதா இன்னும் கூடுதலாக படிக்கணும். கூடுதலாக ஆழமான இலக்கண இலக்கியங்களை என்ன செய்யணும், படிக்கணும். ஆழமான இலக்கண இலக்கியம் படிக்கலை என்று சொன்னால் அவருக்கு தமிழ் தெரியும், கடந்த கால நூல்களை வாசித்து அவருக்கு அர்த்தம் செய்ய தெரியாது. அப்போ அந்த மாதிரி தான் நீங்கள் வந்து இப்போ 25 வருஷம் அரபு நாட்டில் இருந்துட்டு வந்தாலும் சரி, சரளமாக அரபியில் உரையாடினாலும் சரி, மேடையில் அரபிலேயே பேசக்கூடிய அளவுக்கு திறமை இருந்தாலும் சரி, அந்த திறமையை வைத்து குர்ஆனை ஹதீஸை அல்லது சங்க காலத்தில் உள்ள கடந்த காலங்களில் உள்ள இலக்கிய நூல்களை வாசித்து அர்த்தம் செய்ய முடியுமான்னு கேட்டால் அர்த்தம் செய்ய முடியாது. அதனால் அதை தனியாக தான் படிக்கணும். அப்போ அந்த காலத்தில் எப்படி இருந்துச்சு என்று என்ன செய்யணும், படிக்க வேண்டும். உதாரணமாக நாங்கள்லாம் அதை கொஞ்சம் படிச்சிருக்கிறோம். ஆனால் இப்போ அரபிகள் பேசுகிறான்ல, அவங்ககிட்ட எனக்கு பேச வராது. ஏன் வராது? அது எனக்கு அரபியாகவே தெரியாது. நான் படித்த அரபிக்கும் இவன் பேசுகிற அரபிக்கும் எந்த சம்மந்தமுமே இருக்காது. அப்போ அரபிகள் வந்து அவங்க 1 மணி நேரம் 2 மணி நேரம் பேசுவானுவ. ஆனால் நமக்கு என்ன செய்யாதுன்னா அந்த பேச்சு வராது. நாம் படித்ததெல்லாம் எதை படிக்கிறோம்? ரெண்டையும் படித்தவனுக்கு ரெண்டும் தெரியும். நாம் வந்து அந்த அரபுடைய இன்றைய நவீன காலத்தில் உள்ள உரையாடல்களை தனியாக பாடமாக எடுத்து நம்ம படிக்கவில்லை. நாங்கள்லாம் எதை மட்டும் படிச்சிருக்கிறோம் என்று கேட்டால், அந்த நபிகள் காலத்தில் இருந்த அரபி எப்படி இருந்தது, அவர்களுக்கும் அவர்களுக்கு முந்திய காலத்திற்கும் அவர்களுக்கு அடுத்தடுத்து கிட்டத்தில் வந்த காலங்கள்லையும் இந்த அரபி வந்து என்ன மாதிரியான அமைப்பில் பயன்படுத்தப்பட்டு வந்தது என்பதை நாங்கள் கற்றிருந்தால் அது எங்களுக்கு விளங்கும். இப்போ உள்ளது விளங்காது. அப்போ நம்ம என்ன செய்யணும், அரபு மொழியை வந்து அரபு நாட்டில் போய் இருந்தும் நீங்கள் அந்த அரபியை கற்றுக்கொள்வதன் மூலமாக உங்களுக்கு குர்ஆன் ஹதீஸை வழங்க முடியாது. அரபியில் நல்லா பேச சரளமாக பேச தெரிஞ்சாலும் உங்களுக்கு அரபியில் பேசுவீங்களே தவிர இது வராது. குர்ஆன் ஹதீஸை வாசிக்கக்கூடிய ஒரு ஆற்றல், வாசித்து அர்த்தம் செய்யக்கூடிய ஆற்றல் வராது. அப்போ அதுக்கு சில இலக்கணங்களை, அதை இலக்கணம்னா அந்த காலத்திலிருந்து வரக்கூடிய ரேரான இன்றைக்கு அரிதான இலக்கணங்கள், அன்றைக்கு அதுதான் முக்கியமான இலக்கணமாக இருந்துச்சு. அந்த அரிதான இலக்கணங்களையும் நம்ம படித்தோம்னு சொன்னால் தான் அந்த மெத்தடில் படித்தவங்களுக்கு எது விளங்கும்? குர்ஆனை வாசிக்கும் போது அதனுடைய அர்த்தம் விளங்கும், ஹதீஸ்களை வாசிக்கும் பொழுது அதனுடைய அர்த்தம் விளங்க ஆரம்பிச்சிடும். இது அடிப்படையில் ஒரு தெரிஞ்சு கொள்ள வேண்டிய ஒரு விஷயம். அதனால் அந்த இலக்கணம் தான் உங்களுக்கு சொல்லித்தரப்போகிறோம். நம்ம சொல்லித்தரது இப்போ என்ன இலக்கணம் சொல்ல போகிறோம் என்றால், அந்த காலத்தில் உள்ள நூல்களை, குர்ஆனை ஹதீஸை அல்லது அந்த குர்ஆன் ஹதீஸு அருளப்பட்ட காலங்களில் என்னென்ன நூல்கள், அதை ஒட்டி ஒரு 10-200 ஆண்டுகள் வரைக்கும் உள்ள நூல்களில் என்ன மாதிரியான ஸ்டைலில் கடைபிடிக்கப்பட்டு எழுதப்பட்டுச்சோ அந்த மாதிரி நூல்களை நீங்கள் வாசித்து தாய்மொழியைப் போல் அர்த்தம் செய்வதற்குத்தான் உங்களுக்கு அந்த இலக்கண இலக்கியங்கள் தான் இந்த ஆன்லைன் வகுப்பில் வந்து உங்களுக்கு நம்ம நடத்த இருக்கிறோம். இது ஒரு விஷயத்தை விளங்கிக்கிறணும். அடுத்த விஷயம் என்னன்னு கேட்டால், இப்போ நம்ம வந்து இஸ்லாம் வந்து உலகத்துக்கெல்லாம் பரவி போச்சு. பரவி போனதுனால என்ன செஞ்சாங்கன்னா, அந்த எல்லா மக்களும் குர்ஆனை வாசிக்கணும் என்பதற்காக வேண்டி என்ன செஞ்சுருக்கிறாங்கன்னு கேட்டால், அந்த அரபு மொழியில் சில வசதிகளை, கூடுதல் வசதிகளை செஞ்சிருக்கிறார்கள்.
என்ன வசதி? ஒரு எழுத்தை வாசிப்பதற்கு என்ன செய்வாங்கன்னா, மேலே அகர குறியீடு, கீழே இகர குறியீடு, ஈனான்னு சொல்வதற்கு ஒரு குறியீடு, ஆனாங்கிறதுக்கு ஒரு குறியீடு, ஊனான்றதுக்கு ஒரு குறியீடுன்னு போட்டு நீங்கள் ஜேரு ஜபருன்னு உங்களுக்கு குரான் ஓதும்போது சொல்லி தந்திருப்பாங்கல்ல, இதெல்லாம் போட்டு உங்களுக்கு குரானை அச்சிட்டு தர்றாங்க. ஆனால் இது அரபு மொழியில் உள்ளது கிடையாது. இந்த குரான் ஹதீஸை தவிர வேறு அரபி கித்தாபுகளை எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அதில் ஒன்றுமே போட்டிருக்காது. அந்த பழங்காலத்து கித்தாபுகளை ஹதீஸ் கலையை பற்றி உள்ள விஷயங்கள், அல்ல ஃபிக்குஹு, அந்த ஹனஃபி ஃபிக்குஹு, ஷாஃபி ஃபிக்குஹுன்னெலாம் சொல்கிறாங்கல்ல, அந்த நூல்கள், இந்த மாதிரி கித்தாபுகள்லாம் எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த காலத்துடைய அரபிக்கு வந்து ஆனா ஈனா ஊனாங்கிறதுக்கு குறியீடு இருக்காது. அவன் திறமையை வைத்துக்கொண்டு என்ன செய்வான்னு கேட்டால், இதை ஆ என்று தான் படிக்க வேண்டும் அப்படின்னு அவன் என்ன செய்வான், விளங்கி கொள்வான். அப்போ வந்து உங்களுக்கு வந்து நீங்கள் இப்போ குரானை வாசிக்க தெரிந்த எல்லோருக்கும் அரபுல உள்ள எல்லா புக்கையும் வாசிக்க முடியாது. கடந்த காலத்தில் உள்ள நூல்களை வாசிக்க இயலாது. இது குரானுக்காக வேண்டி உங்களுக்கு வந்து அரபிலாம் இலக்கணம் தெரியாத மக்களாக இருக்கிறாங்க, அவங்களுக்கு நம்ம என்ன செய்வோம், எளிமையாக படிக்கட்டும், ஒரு அலிஃபை போட்டு விட்டோம்னா ஒரு அலிஃபுண்டு எழுத்துருக்குல்ல, அந்த அலிஃபு என்பதை ஆனான்னு வாசிக்கலாம், ஈனான்னு வாசிக்கலாம், ஊனான்னு வாசிக்கலாம்ல. அப்போ மூணு விதமாக வாசிக்கலாங்கும்போது அரபு மொழி தெரியாதவன் குழம்பி போயிடுவான். அதனால் நம்ம என்ன செய்வோம், ஆனாண்டு வாசிக்கிற இடமா இருந்தால் மேலே ஒரு கோட்டை போடு, ஈனாண்டு வாசிக்கிறா இருந்தால் கீழே ஒரு கோட்டை போடு, ஊனாண்டு வாசிக்கிறா இருந்தால் அப்படி ஒரு கொம்பு மாதிரி போடு அப்படின்னு சொல்லி நமக்கு மாற்றி தந்துட்டாங்க. அதனால நீங்கள் ஆனாவை தனியாக தெரியுது, ஈனா தனியாக தெரியுது, ஊனா தனியாக தெரியுது, நீங்கள் குரானை வாசித்து விடுவீர்கள். குரான் அல்லாத கடந்த கால புத்தகங்களை எடுத்துக்கிட்டீங்கன்னு சொன்னால் அதுக்கு நீங்கள் இந்த ஜேரு ஜபர் ஒன்றுமே இருக்காதுங்க. ஒரு காஃபுன்னு இருக்குன்னு வைங்களேன், அதை காண்டு படிப்பதா கீண்டு படிப்பதா கூண்டு படிப்பதா என்பதற்கு எந்த ஒரு குறியீடும் அதில் இருக்காது. அப்போ எப்படி படிப்பா அந்த காலத்தில் படித்தாங்க என்று கேட்டால், அந்த கிராமரை முறையாக கற்றுக்கிட்டு அந்த மொழியில் பரிச்சயம் வந்த பிறகு இது இந்த இடத்துல காண்டு தான் படிக்கணும், இந்த இடத்துல கீண்டு தான் படிக்கணும் என்ற அந்த வாக்கியத்துடைய அமைப்பை வைத்து கொண்டு வாசித்து விடுவார்கள். இப்போ நாங்கள்லாம் அந்த மதரசா 7 வருஷம் மதரசாவில் நம்ம படிக்கிறாங்கல்ல, அவங்க படிக்கிற எல்லா கிதாபுகளுமே எப்படி இருக்கும் என்றால் இந்த ஜேரு ஜபர் இதெல்லாம் இருக்காது. குரானுக்கு தான் ஜேரு ஜபர் இருக்கும். இப்போ ஹதீஸுகளையும் ஜேர் ஜபர் போட்டு கொஞ்சம் அச்சிடுறாங்க குறைந்த அளவில். பெரும்பாலும் அது கூட ஜேர் ஜபர்லாம் இருக்காது. ஹதீஸ் நூல்கள் கூட என்ன இருக்காது, ஜேரு ஜபரு அந்த மாதிரி எந்த ஒரு குறியீடும் இருக்காது. மற்ற நூல்களில் தப்சீர்களுக்கு அதுக்கெல்லாம் ஒன்றுமே இருக்காது, ஜேர் ஜபர்லாம் இருக்காது. அப்போ அந்த அரபு மொழியில் வந்து அது இன்றைக்கி மாறி இருக்குது. நீங்கள் அந்த இன்றைக்கி உள்ள நீங்கள் அரபியை இப்போ இன்றைக்கி நவீன காலத்தில் உள்ள அரபியை படிச்சுட்டு 10 வருஷம் படிச்சுவிட்டு போய் நீங்கள் கடந்த காலத்து கித்தாப்பை எடுத்து பார்த்தீங்கன்னா அதில் உங்களுக்கு வாசிக்க முடியாது. இப்போ அல்ஹம்துன்னு இருக்குன்னு வைங்களேன், அல்ஹம்துல முட்டையாக தான் இருக்கும். அலிஃபுலையும் ஒன்றும் இருக்காது, லாமுலையும் ஒன்றும் இருக்காது, ஹாவுலையும் ஒன்றும் இருக்காது, மீமுலையும் ஒன்றும் இருக்காது, தால்லையும் ஒன்றும் இருக்காது. அதை உல்ஹும்துன்னு படிக்கலாம், இல்ஹும்துன்னு படிக்கலாம். நம்ம அல்ஹம்துன்னு படிச்சிடுற காரணம் என்னென்னு கேட்டால் அது மாதிரி போட்டு தந்துடுறாங்க, ஆனால் இல்லைன்னான்னு போட்டுறாங்க. இது வந்து குர்ஆன் அருளப்பட்ட காலத்தில் இது இருக்கலை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்ந்த காலத்தில் இருக்கவில்லை. அவர்கள் வாழ்ந்த பல ஆண்டுகள் வரைக்கும் கூட அந்த மாதிரியான ஒரு குறியீடுகள்லாம் இல்லை. இது வந்து அரபு மொழியை இலக்கணம் கற்காமலே வாசிப்பதற்கு வந்து ஒரு சுருக்கமான முறையில் இணைஞ்சிருக்கிறாங்க. ஒரு குறுக்கு வழியாக உங்களுக்கு கற்றுத் தந்திருக்கிறார்கள். அதனால் குர்ஆனை வாசிக்க தெரிந்தவர்களுக்கெல்லாம் அரபி நூல்களை வாசிக்க முடியாது. ஏன்? குர்ஆனுக்கு தான் இந்த ஜேர் ஜபர்லாம் இருக்கும். இந்த ஜேர் ஜபர் நீங்கள் படிச்சிருக்கிறீங்கல்ல, அது குர்ஆனுக்கு தான் இருக்கும். குர்ஆன் அல்லாத மற்ற நூல்கள் அது மற்ற நூலில் தான் நிறைய இல்முகள் இருக்குது. இப்போ தப்சீர் என்று எத்தனையோ தப்சீர்கள் கேள்விப்படுறீங்க. தப்சீர் இப்னு கசீர்னு எடுத்து படிப்பீங்க. அதில் ஜேரும் இருக்காது, ஜபரும் இருக்காது. எப்படி வாசித்து அர்த்தம் செய்வீங்க நீங்கள்? ஒன்றுமே இருக்காது. முதல் வாசிக்கவே தெரியாது உங்களுக்கு. அப்போ வாசிக்க தெரியறது தான் என்ன செய்யணும்? அந்த காலத்து மக்கள் எப்படி அந்த குறியீடுகள் இல்லாமல் வாசித்தார்களோ அந்த நாலேஜை நம்ம அடைந்தால் நம்மளை என்ன செய்ய வாசிக்க முடியும். ஜேர் ஜபர்லாம் தேவையில்லை. அதுதான் அந்த மொழியுடைய சரியான இல்முக்கு, அந்த மொழியை பற்றிய சரியான நாலேஜுங்கிற அதுதான். அதை வந்து நம்ம விளங்கிக்கிறோன்னா இது ஒரு விஷயம். அந்த ஜேரு ஜபருங்கிறலாம் அந்த காலத்தில் கிடையவே கிடையாது. அந்த காலத்து நூல்கள் இப்போ அதில் தானே மார்க்கத்தை கற்றுக்கிற முடியும். மார்க்கத்தை கற்றுக்கிறதா இருந்தால் குரான்லேருந்து கற்றுக்குருவோம். ரசூல்லாவுடைய ஹதீஸுகளை தொகுத்தவங்க எல்லாருமே ஜேர் ஜபர் இல்லாமல் தான் தொகுத்துருக்குறாங்க. அந்த ஹதீஸுக்கு விரிவுரை நூல்கள் புகாரி, முஸ்லீமும் அதெல்லாம் அதுக்கு வந்து ஷரஹு என்கிற பேரில் விரிவுரை நூல்கள் நிறைய பேர் எழுதியிருக்கிறாங்க. அந்த நூல்களுக்கு ஜேர் ஜபர்லாம் இருக்காது. குரானுக்கு விரிவுரை என்று தப்சீர் என்று நிறைய பேர் எழுதியிருக்கிறாங்க. அந்த தப்சீர்கள்ல என்ன இருக்காது? ஜேர் ஜபர்கள் எல்லாமே இருக்காது. இது எல்லாமே இல்லை. அப்படி இருக்குமே. ஆனால் அதை போய் நீங்கள் எப்படி படிப்பீங்க? அப்படின்னா அந்த அந்த காலத்து இலக்கணத்தை நீங்கள் படிக்கணும். அந்த காலத்தில் இருந்த இலக்கணத்தை கற்றுக்கொண்டால் மட்டும்தான் உங்களுக்கு வந்து அந்த ஜேர் ஜபர் இல்லாமையும் படிக்க முடியும். அதை வந்து உங்கள் தாய்மொழி மாதிரி வந்து நீங்கள் என்ன செய்யணும், அறிந்து கொள்ளவும் முடியும். இது ஒரு விஷயம். இந்த ஜேர் ஜபர் கிடையாதுங்கிறோம்ல, ஜேர் ஜபர் விடுங்க, புள்ளி கூட கிடையாது. அந்த காலத்தோட எழுத்துகளுக்கு வந்து இப்போ நீங்கள் அலிஃபு பேண்டு படிக்கிறீங்கல்ல, பேங்கிறீங்க, அந்த அந்த எழுத்துக்கு பேர் எழுத்து பேர் சொல்கிறேன். அந்த பேண்டு சொல்கிற எழுத்தில் வந்து கீழே ஒரு புள்ளி வச்சுருக்கிறாங்க.
கீழே ஒரு புள்ளி வச்சு பேண்டு சொல்கிறீங்க. அதே மாதிரி எழுதி மேலே 2 புள்ளியை வைக்கிறீங்க, அதை வந்து தே தாண்டு சொல்கிறீங்க. அதே மாதிரி எழுதி ஒரு 3 புள்ளியை வைக்கிறீங்க, அதை சேண்டு சொல்கிறீங்க. ஆனால் 3 ஒரே வடிவத்திலாம் இருக்கும். பே என்பதும் தே என்பதும் சே என்பதும் பார்த்தா ஒரே வடிவமாக தான் இருக்கும். ஆனால் நம்ம என்ன செய்ய மாட்டோம், குழப்பம் அடைய மாட்டோம். ஏன்? இது கீழே ஒரு புள்ளி வா, மேலே 2 புள்ளி இது தா, மேலே 3 புள்ளி இது சா, இப்படி நம்ம படிச்சிடுறோம். பழங்கால அரபியில் வந்து புள்ளியும் கிடையாது. அந்த குரான் ஹதீஸுக்கு முந்தின காலத்துக்கு போனீங்கன்னு சொன்னால் அரபியில் இப்போ ரசூல்லா காலத்துடைய அந்த பழங்காலத்து குரான் இருக்குல்ல, அந்த குரானுடைய பிரதிகள் ரசூல்லா காலத்துக்கு பிறகு உஸ்மான் ரலியல்லாஹு தொகுத்தாங்க. தொகுத்து அதே மாதிரி நிறைய காப்பி எடுத்தாங்க. காப்பி எடுத்து உலகத்தின் பல பகுதிகளுக்கு அனுப்பி வைத்தார்கள். அந்த மாதிரி அனுப்பி வைத்த பிரதிகள் வந்து இன்றைக்கி உலகத்தில் சில மியூசியங்களில் பாதுகாத்து வச்சுருக்கிறாங்க. ரசூல்லா காலத்துக்கு ஒரு 50 வருஷத்துக்கு பிந்தின 50 வருஷத்துக்குள்ளே எழுதப்பட்ட பிரதிகள் இருக்கிறது, இன்றைக்கும் இருக்கிறது. ரஷ்யாவில் வந்து தாஷ்கண்டுங்கிற ஒரு நகரத்தில் நூல் நிலையத்தில் அந்த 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 பிரதி இருக்கிறது. துருக்கியுடைய தலைநகரம் இஸ்தம்பூல், கான்ஸ்டான்டினோபிள்னு சொல்லக்கூடிய இஸ்தம்பூல், அந்த இஸ்தம்பூல் நகரத்தில் உள்ள மியூசியத்தில் வந்து அந்த பழங்காலத்து குரான் இருக்கிறது. அதை எடுத்தீங்கன்னா புள்ளியும் இருக்காது. அந்த பாவும் தாவும் சாவும் ஒரே மாதிரி தான் இருக்கும். அதை பேண்டு படிக்கிறதா தேண்டு படிக்கிறதா சேண்டு படிக்கிறதாங்கிறது தெரியாது. இந்த புள்ளியும் பின்னாடி வச்சாங்க. ஆனால் அந்த புள்ளியை வந்து எல்லோரும் இப்போ ஏற்றுக்கிட்டாங்க. இந்த ஜேர் ஜபர் தான் ஏற்றுக்கலையே தவிர இப்போ எழுதுகிற எந்த ஒரு புக்காக இருந்தாலும் அந்த காலத்தில் எழுதப்பட்ட நூல்களாக இருந்தாலும் புள்ளியோடவே என்ன செய்கிறாங்கன்னா எழுதுறன்ற ஒரு முடிவுக்கு வந்துட்டாங்க. ஆனால் அந்த புள்ளி இல்லாமல் படிச்சிருக்காங்க. ரொம்ப திறமை வேணும் அந்த காலத்தில். இது பேண்டு படிக்கிறதா தேண்டு படிக்கிறதா சேண்டு படிக்கிறதாங்கிறத அந்த மீனிங்கு கருத்தையெல்லாம் வச்சு இந்த இடத்தில் இது தேயாத்தான் இருக்கும், இந்த இடத்தில் இது சேயாத்தான் இருக்கும், இந்த இடத்துல இது பேயாத்தான் இருக்கும்னு கரெக்டாக கண்டுபிடிக்கிறதா இருந்தால் ரொம்ப திறமை ரொம்ப ஆற்றல்லாம் வேணும். அந்த ஆற்றல் மிக்கவர்களாக அவங்கெல்லாம் இருந்தாங்க. பிறகு இது ரொம்ப கஷ்டமாக இருக்குன்னு சொல்லிட்டு புள்ளியை அங்கீகரிச்சுக்கிட்டாங்க. பழங்காலத்தில் ரசூல்லா காலத்துக்கு பிந்தி எழுதின கிதாபுகள்ல எல்லாம் என்ன செய்வாங்க, குரான் மட்டும்தான் அப்படி இல்லாமல் இருந்துச்சே தவிர அதுக்கப்புறம் எழுதும்போது இந்த புள்ளி, அதாவது புள்ளியும் சேரு ஜபரும் பின்னாடி வந்தது தான். புள்ளியை வந்து பின்னாடி வந்தவங்க அங்கீகரித்து கொண்டார்கள், அவங்க புள்ளி வச்சு எழுத ஆரம்பிச்சிட்டாங்க. ஜேர் ஜபர் வந்து ஏற்றுக்கிறவே இல்லை. ஜேர் ஜபர் குரானுக்கு மட்டும்தான் வச்சுக்கிட்டாங்களே தவிர ஜேர் ஜபர் இல்லாமல் தான் அவங்க என்ன செய்வாங்க, பழங்காலத்தில் உள்ள எல்லா கிதாபும் எழுதப்பட்டிருக்கிறது. அப்போ நம்ம எதுக்கு இதை சொல்கிறோம்னு கேட்டால், நம்ம ஏதோ அரபியில் வந்து 10 வருஷம் சவுதி அரேபியாவில் இருந்தோம்னா நம்ம அரபி அப்படி நினைக்கிறீங்கல்ல, அப்படிலாம் முடியாது. அதே மாதிரி இப்போ நம்ம சொல்லக்கூடிய குரான் ஹதீஸுடைய இலக்கணத்தை எல்லாம் கற்று அறிந்து விட்டோம் என்று சொன்னால் சவுதி அரேபியாவில் வேலைக்கு போய் அவங்கள மாதிரி சகஜமாக பேசலாம்னா அதுக்கு உதவாது இது. ஆனால் அதையும் உங்களுக்கு சொல்லித்தரலாம். சில முக்கியமான உரையாடல்களை இதில் நம்ம சொல்லித் தருவோம். இப்போ உள்ள உரையாடல் உங்களுக்கு பயன், அது மார்க்கத்துக்கு சம்மந்தம் இல்லாட்டாலும் அந்த நவீன காலத்தில் இப்போ சாப்பிட்டீங்களா, போனீங்களா, எங்கே போகிறீங்க, எங்கே வர்றீங்க, அந்த மாதிரி உரையாடல்கள் இருக்கு இல்லையா, அதுகளையும் உங்களுக்கு நாங்கள் தனியாக சொல்லித் தருவோம். அது சொல்லித்தர்றதுனால அது விளங்குமே தவிர குர்ஆன் ஹதீஸை அறிந்து கொள்வதற்காக கற்றுக்கொள்ளக்கூடிய அரபியை வைத்துக்கொண்டு உங்களுக்கு அரபு நாட்டில் போய் பேச முடியாது, வியாபாரம் பண்ண முடியாது, அரபு நாட்டில் போய் ஒருத்தர்கிட்ட வந்து உரையாடல் பண்ண முடியாது, கொடுக்கல் வாங்கல் பண்ண முடியாது, இமிக்ரேஷனில் உள்ள கேள்விக்கு உங்களுக்கு அரபியில் பதில் சொல்கிறதுக்கு முடியாது, அந்த அரபியை வச்சுக்கிட்டு ஒன்றும் முடியாது. அப்போ அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்கிறதுனால அதை நீங்கள் புரிஞ்சு கொள்ளணும். இப்போ என்ன அரபின்னா என்னங்கிறத நம்ம என்ன செய்யணும், விளங்கி கொள்ள வேண்டும். அப்போ ஃபஸ்ட்டு நம்ம விளங்குறது என்னன்னு கேட்டால், நம்ம ஆலிம்களாகலாம் என்கிறதுல என்ன பாடம்லாம் தரப்போகிறோம் என்று கேட்டால், அந்த காலத்தில் இருந்த அரபு மொழி இருக்குது இல்லையா, அந்த அரபு மொழியுடைய இலக்கண இலக்கியங்களை வந்து ஜேறு ஜபர் கூட இல்லாமல் நீங்கள் வாசிக்கிற அளவுக்கு வந்துடணும். அந்த மாதிரி நீங்கள் தயாராக முடியும், கஷ்டம்லாம் கிடையாது. கொஞ்சம் நுணுக்கமாக கொஞ்சம் கவனம் செலுத்தீர்கள் என்று சொன்னால் அது முடியும். அது போக என்ன செய்ய இருக்கிறோம், இந்த பாடங்களில் ஒரு எந்த ஒரு நூலையும் அடிப்படையாக வைத்து இந்த பாடத்தை நம்ம நடத்தலை. எந்த மாதிரி நடத்துகிறோம் அப்படின்னு சொன்னால் அதை இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு பார்ப்போம்.